துலாம் காலபுருஷனுக்கு ஏழு, சம சப்தம ராசி. காலபுருஷனுக்கு ஏழு, சம சப்தம ராசி. அது மட்டுமல்ல, வசிய ராசி. இந்த மேசத்துக்கும் துலாமுக்கும் வசியம் ஜாஸ்தி. விருச்சகத்துக்கும் ரிஷபத்துக்கும் வசியத்துல அறுபது பெர்சன்ட்னா விருச்சகத்துக்கும் ரிஷபத்துக்கும் வசியம் அறுபது பெர்சன்ட். அதனால ரோகிணியா, அனுசமா, விசாகமா, புனர்பூஷமா, அத மிருகசீரிசமா, இல்ல கிருத்திகையா, நட்சத்திர அதிபதி கேட்டையா? அப்ப ஏ விருச்சகத்துக்கும் ரிஷபத்துக்கும் வசியத்தன்மை ஐம்பது அறுபது பெர்சன்ட். ஆனா மேசத்துக்கும் துலாமுக்கு தொண்ணூறு பெர்சன்ட். சுவாதி பொண்ணும் பரணி நட்சத்திரம் பாருங்க, விடவே மாட்டாங்க. என்னங்க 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 எங்கெங்க போறீங்க, ஏனுங்க ஏனுங்க எங்கெங்க, விடவே மாட்டாங்க. ஆமா இங்கதாம்மா போறோம், போயிட்டு சீக்கிரம் வாங்க, பையன் அழுகுறான், போயிட்டு சீக்கிரம் வாங்க, பையன் அழுகுறான். அதுதான் வசியத்தன்மை, அதுதான் அந்த வசியத்தன்மை. என்ன கஷ்டம் இருந்தாலும் சரி, அந்த உணர்வு இருந்தா அது எல்லாமே சால்வ் ஆயிரும். இப்ப உணர்வுக்கு இடமே இல்லாம போச்சு. இப்ப எதுக்கு இடம்? பணத்துக்கு இடம். இப்ப இது எதுக்கு இடம்? பணம் பந்தியிலே இடம், பணம் பாதாளத்துக்கு இடம். பணம் எல்லாத்தையும் கொடுக்கும், ஒன்ன தவிர, பாசத்தை தவிர பணம் எல்லாத்தையும் கொடுக்கும். பொண்டாட்டி கொடுக்கும், புருஷன் கொடுக்கும், பிள்ளைய கொடுக்கும், குழந்தைய கொடுக்கும், சொத்தை கொடுக்கும், சுகத்தை கொடுக்கும், வண்டி கொடுக்கும், வாகனம் கொடுக்கும், உலகத்துல எல்லாத்தையும் கொடுக்கும். அஸ்ட்ரானட்டிக்ல கூட போய் வந்துடலாம். ஆனா பாசத்தை கொடுக்காது. பாசத்தை நீங்க வாங்க முடியாது. அப்படிப்பட்ட துலாம் தனது சொந்தங்கள், தனது சொந்த பந்தங்களுக்கு உரியது, விவசாயத்துக்குரியது, ஆராய்ச்சிக்குரியது, ஜவுளிக்கு உரியது, உணர்வுக்கு உரியது, காதலுக்குரியது, மோதலுக்குரியது. எப்படிப்பட்ட இடம்? தியானத்துக்குரியது. தப்பே பண்ணாத அர்த்தம், தப்ப பண்ணாத இடம் துலாம். அப்ப இப்படிலாம் இருக்கும் பொழுது துலாம் ராசி நேயர்களுக்கு கடந்த காலங்கள் கசப்பான காலம், கடந்த காலங்கள் கசப்பான காலங்கள். இனி வரக்கூடிய காலம் ஒளிமயமான காலம். உங்களுக்கு பத்து அஞ்சுல இருந்து குரு பலம் வருகின்றது. துலாமுக்கு வந்து குரு மிக அமோகமான வரவேற்பை கொடுக்கப்படுகின்றார். குரு அஞ்சாம் பார்வை ராசிக்கு ஒன்பதுக்கு உச்சத்துக்கு நீண்ட நெடுங்காலமா தேக்கி வைக்கப்பட்டது, சிக்கல்ல உள்ளது, கஷ்டத்துல உள்ளது, கோர்ட்ல உள்ளது, வழக்குல உள்ளது எல்லாம் வளமாக்கப்பட போகின்றது.
செல்வம் இழந்ததை செல்வாக்கு கூட்ட போகின்றது துலாம் ராசி நேயர்களுக்கு. அப்ப குரு பயிற்சி நம்பர் ஒன், அதுக்கடுத்தது சனி பயிற்சி நைன்டி நைன் பர்சன்ட். இவங்க ராசிக்கு ஆறு, ஆறில் மந்தன் இருந்தால் ஆறாக செல்வம் பெறும். ஆறில் மந்தன் இருக்கிறான். நீலாஞ்சனம் சமாபாசம் ரவிபுத்திரம் யமாக்ராஜம் சாய மார்த்தாண்ட சம்பூதம் தம் நமாமி சனீஸ்வரன் சுவாகா. அப்ப ஆறுல சனி வந்தா எப்படி இருக்கும்? சூப்பரா இருக்கும். கவலையே படாதீங்க. நிச்சயமாக துலாம் ராசி நேயர்களுக்கு ஒரு மிக அற்புதமான எதிர்காலம். ராகு கேது பயிற்சி மத்தியம பயிற்சி. ஏன்னா உங்க ராசிக்கு அஞ்சு பஞ்சமாதிபதி. ஆனா கொடுக்கல் வாங்கல் எப்போதுமே கொஞ்சம் கராரா இருப்பீங்க. மேற்கொண்டு மேற்கொண்டு ஏமாந்துட்டீங்கன்னா ஜோதிடர் பொறுப்பல்ல. மேற்கொண்டு மேற்கொண்டு ஏமாந்து விட்டால், கொடுத்து விட்டால், கொடுத்தகை செவக்கும் செவக்காது அந்த காலம். இப்ப செவக்காது, ரத்தம் தான் வரும் இந்த காலம். அதனால பணத்துல மட்டும் கவனமாக, பைனான்ஸ்ல கவனமா இருந்து கொள்ளுங்க. உதவி நிறைய பண்ணுங்க. சரியான நீங்க செய்யக்கூடிய பொருள், நீங்க செய்யக்கூடிய உதவி சரியான வகைக்கு போகுதான்னு மட்டும் பாருங்க. அப்படி சென்றால் துலாம் ராசி நேயர்களுக்கு விவசாயம், மரம், குறிப்பா மரங்கள், விவசாயத்துல மரம் சம்பந்தப்பட்டது, நீதி, வக்கீல், நீதி போதனை, எக்ஸாமினேஷன், எல்லா எக்ஸாம் பண்ணுங்க, எல்லாத்தையும் பாஸ் பண்ணுங்க, எல்லாத்தையும் வெற்றி நடை போட்டு வீர நடை போடக்கூடிய நேரம் உங்களுக்கு வந்துவிட்டது. கடந்த கால கசப்பு எல்லாம் வெளியே வந்து கசப்பெல்லாம் உலாவி வெளியே போய்விட்டது. இனிப்பான ஒரு ஒரு உலகம் உங்களை சுற்றி வரப்போகின்றது துலாம் ராசி நேயர்கள். ஏன்னா விசுவாவசு வருஷம் உங்க ராசியில தான் பிறக்கிறார். விசுவாவசு வருஷம் உங்க ராசியில பிறக்கிறார், மறந்துடாதீங்க.